சென்னை திருவொற்றியூரில் பிரசித்தி பெற்ற பட்டினத்தார் கோவிலில் திருநட்சத்திர உற்சவம் அபிஷேகம் அலங்காரம் மிக விமர்சையாக காலை முதல் இரவு வரை நடைபெற்றது. திருவொற்றியூரில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற பட்டினத்தார் திருநட்சத்திர குரு பூஜை விழா காலை முதல் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். இன்று காலை திருவொற்றியூர் அருள்மிகு தியாகராஜ சுவாமி வடிவுடையம்மன் கோவிலில் இருந்து பள்ளி மாணவ மாணவிகள் திருமுறையை பல்லக்கில் வைத்து மேலதாளம் முழங்க ஊர்வலமாக தேவார திருமுறை பாராயணத்துடன் ஊர்வலம் சன்னதி தெருவில் துவங்கி நான்கு மாட வீதி மற்றும் முக்கிய வீதிகளின் வழியாக வந்து திருவொற்றியூர் கடற்கரையில் அமைந்துள்ள அருள்மிகு பட்டினத்தார் கோவிலில் ஊர்வலம் வந்தடைந்தது. இன்று காலை மூலவர் சன்னதியில் கரும்பு மற்றும் பூக்களால் அலங்கரிக்கப்பட்ட மூலவர் பட்டினத்தாருக்கு பால், தயிர், சந்தனம், மஞ்சள், இளநீர் உள்ளிட்ட வாசனை திரவியங்கள் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் செய்து சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டது. திருநட்சத்திர திருவிழாவில் வெளியூர்களிலிருந்து ஏராளமான பக்தர்கள் வந்திருந்து மனமுருக சாமி தரிசனம் செய்து வழிபட்டனர். பின்னர் அவர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. பட்டினத்தார் உத்திராட்டதாதி நட்சத்திர குரு பூஜையை முன்னிட்டு கோவில் வளாகம் முழுவதும் கரும்பு கொண்டு அலங்காரம் செய்யப்பட்டது.
காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளம் கவர்கள் வன் அருணே புனர் ஞான சம்பந்தன். நீரு சுந்தரமாவது நீரு துதிக்கப்படுவது நீ துதிக்கப்படுவது நீரு தந்திரமாவது நீரு வாயான் திரு நீரே.
தரு சூலத்து ஆலவாயான் திரு நீரே.
இரு, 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 இரு. கொஞ்சம் அப்படி சைடில் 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 இருங்கம்மா. அண்ணா அண்ணா கொஞ்சம் அண்ணா அண்ணா அம்மா செல்லு உள்ள கொண்டு வராதீங்க. ஒன்று தானா? ஒன்று தான்.